Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 20/1/2025 திங்கட்கிழமை, தை மாதம் 7ஆம் நாள், சஷ்டி திதி காலை 9:59 வரை. அதன் பிறகு சப்தமி திதி. ஹஸ்தம் நட்சத்திரம் இன்று இரவு 8:30 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நற்பலன்கள் நடக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், தனலாபங்கள், பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கின்ற சுப நாள் இன்றைக்கு. பொதுவாகவே 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல சூரியன் நல்ல பலன்களை வலுத்து செய்வார் அப்படிங்கிறது ஒரு விதி. 5ஆம் அதிபதி இன்றைக்கு 10வது வீட்டில், ஒரு கோணாதிபதி இன்றைக்கு கேந்திர அமைப்புகளில் இருப்பது என்பது குழந்தைகளை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு, ரெட்டிப்பு நன்மையை கொடுக்கும். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை பற்றிய சங்கடங்கள் விலகும். இன்னொரு நிலையில பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய தொழிலை செய்யணும் அல்லது அப்பாவோட ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடியவர்கள், தந்தையின் சொத்துக்களுக்காக ஒரு நிலையில ஒரு முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த 10ஆம் இடத்து சூரியன் நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இளைய பருவத்தினருக்கு அரசு வேலை முயற்சிகள் இருக்கு இல்லையா, எல்லாருமே ஒரு போட்டி தேர்வுக்கு எழுதுறது அல்லது இந்த இன்ஸ்டியூட்ல போய் படிக்கிறது, இந்த மாதிரியான அரசு தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல மாற்றம், இந்த வருஷத்திலேயே அப்படியே அரசு வேலை கிடைப்பதற்கான வெற்றிகள் உறுதியாகக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மேஷராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குலதெய்வம் முன்னோர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ரொம்ப பெரிய ஈடுபாடுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இன்னும் சிலருக்கு வடக்கு நோக்கிய பயணங்கள், தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற இடங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள், அதன் மூலமாக ஒரு வியாபார அமைப்பாக இருந்தாலும் அல்லது தொழில் அமைப்பாக இருந்தாலும் அந்த பயணங்களின் மூலமாக வடக்கு திசையிலிருந்து அவங்களுக்கு வர்ற தகவல்கள் அல்லது அவங்க போற பயணங்கள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். தாத்தா பாட்டி சொத்துக்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், தாத்தா பாட்டியால ஏதாவது ஒரு நல்லவைகள் அமையணும், அதாவது எனக்கு என்னோடக்கான உரிமையை கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள், எப்பதான் கொடுப்பாங்கன்னு தெரியலையே, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஒரு மத்தியம வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவ இருவருக்குமேயான அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்களின் மூலமான மேதமை, அவர்களின் மூலமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 8இல் மறைந்திருக்கின்ற நாள். 8இல் மறைந்திருந்தாலும் அவர் குருவின் பார்வையில் மிகச்சிறப்பான ஒரு நல்ல அமைப்பில் இருப்பார். அதுவும் இந்த தை மாதம் முழுவதுமே அவர் 8ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் குருவின் பார்வையில பொன்னான ஒரு நல்ல அமைப்பில் இருப்பது எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நல்ல தன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஆகவே 8இல் மறைந்திருக்கின்ற சூரியன், பொதுவாகவே சூரிய சந்திரர்கள் 8ல் மறைஞ்சாலே நல்லதுகள் நடக்காதுன்னு ஒரு விதி இருக்குங்க. ஆனால் குருவின் பார்வை இப்போது இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத தன்மைகள் நிச்சயமாக உண்டு. என்ன ஒன்று, முயற்சிகள் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகும். டக்கு டக்குன்னு முடிஞ்சதெல்லாம் போக ஒரு மாதிரியே இழுத்துக்கிட்டே போதே. ஒரு நாள்ல செய்ய வேண்டிய விஷயத்த 2 நாள்ல செய்ய வேண்டிய அமைப்பு, 10 நிமிஷத்துல முடிக்க வேண்டியது இன்னைக்கு பகல் பூரா முடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டே இருக்குதுங்க என்கின்ற மாதிரியாக எதுவும் கொஞ்சம் இழுத்து கொண்டு போய் நகரக்கூடிய அமைப்புகள் இருக்கும் ஒரு நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு தம்பி தங்கைகளால் செலவுகள், விரயங்கள், மன கஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதை தவிர்த்து பெரிய ஒரு நல்ல பெரிய கெட்டதுகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்று. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் குருவின் பார்வையில 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். பணம் வரக்கூடிய வழிகளை மனசு அறியக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக நண்பர்களால, நட்புகளால, கணவன் அல்லது மனைவி வாழ்க்கை துணையால வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்குமே மனைவியின் பேர்ல தொழில் பண்ணி சரியா இல்லைங்க, ஒரு 2 வருஷமா நல்லாவே இல்லை. மனைவியின் பேர்னால தொழில் பண்ணதுனால சிக்கல்கள் இல்லை, அஷ்டமச்சனினால தானே சிக்கல்கள். இந்த அஷ்டமச்சனி அமைப்புகள்ல வருமானம் இல்லாமல் இருந்து வந்த சிக்கலை அனுபவித்துக் கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தனலாபம், பணவரவு, பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்க ஆரம்பிக்கின்ற நாளாக இந்த நாளை சொல்லலாங்க. இன்னும் ஒரு 20 நாட்களுக்கு மேலாக சூரியன் 7ஆம் இடத்திலேயே குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆகவே வாழ்க்கை துணை அமைப்புகளில் கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்தவர்களுக்கு அதற்கான நிவாரணம், தீர்வுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்குமே பொருளாதார நஷ்டம்ங்க, எதை தொட்டாலும் தோல்வி, போட்டுக்கிட்டே இருக்கிறேன் பணம் போய்கிட்டே இருக்கு. இந்த மாதிரியான பணம் பற்றிய கவலைகள்ல இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்திலிருந்தே படிப்படியாக வருமானம் வந்து உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கக்கூடிய சீரான சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அவர் 6இல் இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறார். ஒரு பெரிய சிறப்பு அமைப்புகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அந்தஸ்து கௌரவங்கள் உயரக்கூடிய தன்மைகள் இன்னும் ஒரு 3 வாரத்திற்கு நல்லாவே சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு வேலையில மேலதிகாரியோடு முதலாளியோடு கொஞ்சம் முரண்பாடுகள் இருந்தவர்கள், என்ன சம்பளம் கொடுத்தாருன்றதுக்காக அவர் சொல்றதெல்லாம் நம்ம கேட்க முடியுமா என்ன, நம்ம மனசாட்சி என்ன சொல்லுதோ அதைத்தானே கேட்கணும். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள் இல்லையா? ஆக ஒரு தனித்தன்மை பெற்ற ஆளுமைத்தன்மை பெற்ற சிம்மராசிக்காரர்கள், மேலிருந்து யாரும் நம்மை இயக்குவது பிடிக்காத சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மேலிடத்துல சமரசம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் இன்னும் 20 நாட்களுக்கு குருவின் பார்வையில் இருப்பது என்பது ஹெல்த் இஷ்யூஸு, கடன் தொல்லைகள் இவைகள் ரெண்டையுமே விலக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு 60 வயது கடந்த அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, 40-30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு என சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இன்றைக்கு 5ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருப்பது குழந்தைகளால் ஏதாவது விரயங்கள் வரும், செலவுகள் வரும் அப்படிங்கிறத காட்டுது. அந்தந்த குழந்தைகளுடைய வயதிற்கேற்ப ஒரு கல்வி கட்டணம் வாங்குறது அல்லது நோட்டு புத்தகம் இது வாங்குறது, கல்விக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, திருமண பருவம், இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான ஏதாவது ஒன்றை கன்னிராசிக்கார பெற்றோர்கள் செய்து கொடுக்கக்கூடிய செலவுகள் இருந்தாலும் சந்தோஷமா நம்ம பெத்த பிள்ளைக்கு தானங்க செஞ்சு கொடுத்தோம், எதிர்காலத்தில் அதை வச்சு அது நல்லா தானே இருக்க போகுது, நம்ம வச்சிருக்கிற வீடு வாசல் எல்லாமே குழந்தைகளுக்கு தானே, ஆகவே இருக்கும்போதே அவர்களுக்கு நல்லவை செய்து கொடுத்தேன் என்கின்ற ஒரு நிறைவும் நிம்மதியும் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளுங்க இந்த நாள். எல்லா கிரகங்களும் இப்போது சாதகமான அமைப்புல கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுனால பெரிய சோகங்கள், பெரிய கஷ்டங்கள், பெரிய நஷ்டங்கள், விரயங்கள் எதுவும் இல்லாமல் சுப செலவுகளாக, சுப விரயங்களாக எதுவும் நல்லதற்காகத்தான் செயல்படுகிறது என்கின்ற மன திருப்தி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல வாகனத்தை, வீட்டை, அம்மாவை, சுகத்தை குறிக்கக்கூடிய 4வது வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறார். 4, 8 போன்ற பாவகங்கள் இன்றைக்கு சுபத்தன்மையோடு இருக்கின்ற காரணத்தினால் எல்லாத்தையும் அளந்து அளந்து நல்ல விதமாக செய்யக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களை இதுவரைக்கும் நெகட்டிவான விஷயங்களை சந்திச்சவங்க, ஒரு தொழிலை ஆரம்பிக்க போறேன் அல்லது எனக்கு ஒன்று வேண்டும், இந்தக்கான அனுமதி அப்பா அம்மா கொடுக்கணும் என்கின்ற மாதிரி தாய் தந்தையரிடம் ஒரு சம்மதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அம்மாவோ அப்பாவோ ஒருங்கிணைந்து ஒரு ஆதரவை, அனுமதியை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. இது அந்த ஆரம்ப நாளாக இருந்தாலும் இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள் நீங்கள் நினைக்கின்ற ஒன்றிற்கு பெற்றோர்கள் சம்மதத்தை கொடுக்கக்கூடிய யோக சுப நாளாக அமைஞ்சிருக்குது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. அதிலும் குறிப்பாக அண்ணன் தம்பி உறவுகள் கசந்திருந்தவர்களுக்கு இன்றைக்கு மாற்றங்கள், திருப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வீடு சார்ந்த விஷயங்கள்ல யார் எந்த வீட்டை எப்படி வச்சுக்கிறது, மேலே யார் இருக்கிறது, கீழே யார் இருக்கிறது என்பது போன்ற வீடு பங்கீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள கருத்து வேற்றுமை இருந்தவர்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சூரியன் இன்றைக்கு 3ஆம் இடத்தில் வெகு தெளிவாக நல்ல விதமாக குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. 3ஆம் இடம் கீர்த்தி புகழ் போன்றவைகளை குறிக்கக்கூடியது. வேலையில் இன்னைக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது. தொழிலில் இன்றைக்கு அபாரமான ஒரு சக்தியோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். வியாபாரமாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கு ஜீவனாதிபதி குருவின் பார்வையில் சுப அமைப்பில் இருக்கிறனால தொட்டது துலங்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே இருக்கும். வீட்டில் தாங்க பிரச்சனை, அதுவும் சொந்தக்காரங்க அந்தக்காரங்க கிட்ட பேச முடியல, அண்ணன் தம்பி தகராறுக்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு 4 மாசமாகவே அண்ணன் தம்பி தகராறுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. செவ்வாயின் அமைப்பு நீச்ச நிலை அமைப்புகளினால் ஏதேனும் ஒரு நிலையில கடந்த ஒரு 2 மாத காலமாக டிஸ்டர்ப் ஆயிட்ட அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களையும் தூக்கி நிறுத்தக்கூடிய அளவிற்கு நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அப்பா வழி உறவுகள் கொஞ்சம் நன்றாகவே இருக்கும். தொழில்துறை முன்னேற்றங்கள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். குறிப்பாக கிழக்கு நாடுகள்னு சொல்லப்படக்கூடிய சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளோடு கிழக்கு மாநிலங்களோடு வர்த்தக தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய வியாபாரம் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் இன்றைக்கு 2ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். 9, 2, 11 போன்ற இடங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டாலே பணம் வரக்கூடிய சூழல் அந்த ராசிக்காரர்களுக்கு வந்துடும். ஆக இந்த தை மாதம் முழுவதுமே ஒரு கையிருப்பு கரையாமலும் கையில அதிகம் பணம் சேரக்கூடிய அமைப்பும், ஒரு நிலையில சேமிப்பு அதிகமாகவும் செலவு சுருக்கமாகவும் இருக்கக்கூடிய வருமானம் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 9ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுல குருவையுடைய பார்வையில வேற இருக்கிறார் இல்லையா? தனம் வாக்கு குடும்பஸ்தானம் மிகச் செழிப்பாக வளமையாக நல்ல விதமாக இருக்கிறது. ஆகவே எங்கே எப்படி பணம் வரும் என்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்பு உண்டு. போன வருஷம் முன்னாவே நல்லா நடக்காத வியாபாரம் இப்போது நல்லா நடக்கும். வேலையில் இது வரைக்கும் சம்பளம் வரல, ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, ஒரே சீட்லேயே ஒரு 5-6 வருஷமா உக்காந்துக்கிட்டு இருக்கேன், இங்கிருந்து எப்படி மூவ் ஆகுறதுன்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல ஐடியா அல்லது நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைச்சி அந்த கான்டாக்டை அப்படியே உபயோகப்படுத்தக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் கசப்பாக பிரிந்திருந்த நிலைமையில மீண்டும் இணக்கம் வரக்கூடிய சூழல்கள் உண்டு. ஆகவே எல்லாம் நல்லபடியாக முடியக்கூடிய யோக நாள் அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை தரக்கூடிய 8ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ராசியில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஒரு பாப அமைப்புகள் இருந்தாலும் கூட அதை குரு எப்பவுமே குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றோம் இல்லையா, குரு அதை நேர்படுத்துவார் என்பதுதான் உண்மை. ஒரு கெட்ட அமைப்புகளை கூட நல்லவைகளாக மாற்றக்கூடிய சக்தி குருவின் பார்வைக்கு இருக்கு என்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டம், சில எதிர்பாராத திருப்பு முனைகள் இன்னும் ஒரு 20 நாளைக்குள்ள வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அமைப்பிற்கு நீங்கள் நல்லபடியாக அதை உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு மாதிரியான தொடர்புகள் விட்டு போன வியாபாரம், தொழில் போன்றவைகள், நண்பர்கள் போன்றவர்கள் மீண்டும் வர்றதுக்கான அமைப்பு ஒரு 20 நாள்ல இருக்குதுங்க. சின்ன வயசுல பழகி விட்டு போனவர் திரும்ப வரக்கூடிய அமைப்பு. என்னைக்கோ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொழிலை பண்ணணும், ஆனா அப்ப பண்ணது சரியா இல்லை, இப்ப நமக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்திருக்கு, இப்ப மறுபடியும் பண்ணுவோம்னு தோற்று போன உங்களுக்கு சங்கடங்களை கொடுத்த ஒரு விஷயத்தை மீண்டும் எடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கு. இந்த வருஷத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு வசந்த காலம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத அடிக்கடி ராசிபலன் பகுதியில் மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மகரத்திற்கு நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. கும்பத்திற்கு 7ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 12ல மறைந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆக என்ன, கணவனாலோ மனைவியாலோ ஏதாவது ஒரு விரயங்கள், செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சிலருக்கு இன்றைக்கு தம்பதிகளாக ஒரு இடத்திற்கு கிளம்பி போய் ஒரு ஆளை பார்த்து அதன் மூலமாக ஏதாவது குடும்பத்திற்கு, வேலை, தொழிலுக்கு நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. கணவன் மனைவி இரக்கமாக பிரிந்திருக்க முடியாத சூழல்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஐயா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு என்னங்கய்யா பலன் அப்படின்னு பார்த்தா உறவுகள், நட்புகள் இன்றைக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குருவின் பார்வையில சூரியன் இருக்கிறதுனால காதலன் காதலி உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, காதலன் காதலி அமைப்புகள் கணவன் மனைவியாக மாறக்கூடியதற்கு குடும்பத்துல சம்மதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நம்ம லவ் பண்ணிடுறோம், ஆனா அப்பா அம்மா ஒத்துக்கணுமே என்கின்ற மாதிரியான மனக்கலக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய தேர்வு சரியான தேர்வு தான் என்று மனம் நிறைந்த அளவுல தந்தை தாய் சம்மதம் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக, 7ஆம் இடத்தின் முழு சுபத்தன்மையும் அப்படியே வெளிப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 3 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நண்பரால உதவிகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்று. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதி சூரியன் 11ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. இன்னும் ஒரு 20 நாளைக்கு இது தொடரும். தொட்டது துலங்கும், தகரமும் தங்கமாகும்னு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? எல்லா நிலைமைகள்லையும் 6 கூடையவர் 11ல உட்கார்ந்தா வயதிற்கு ஏற்றாற் போல நற்பலன்கள் மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி. முயற்சிகளே செய்யாமல் இருந்தவர்களுக்கு கூட அப்படியே சிறிய முயற்சி பெரிய அதிர்ஷ்டம் என்கின்ற அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. 11ஆம் இடம் வெற்றியை குறிக்கக்கூடிய இடம். அரசாங்கத்தில் ஒரு அனுமதிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகிட்ட கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சுங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன் அல்லது ஒரு இடத்துக்கு போனேன், அவர் ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல, அது ஒரு மாதிரி பகை மாதிரி ஆகிப்போச்சு, இதை எப்படி சமாதானம் பண்ணுறதுன்னு தெரியல என்கின்ற அமைப்பில் அரச விரோதம் அதிகார விரோதம் கொண்டவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு சுமூகமான விரோதம் நீங்கி நட்புகள் வளரக்கூடிய நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சட்டத்துறை, காவல்துறை, நீதித்துறை போன்ற அமைப்புகளோடு அல்லாடக்கூடியவர்களுக்கு சுமூகமான தீர்வுகள் இந்த 20 நாட்களுக்குள் வரக்கூடிய சுபயோக நல்ல நாளுங்க. அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வாழ்க்கையில் இந்த ஏமாளிங்கன்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. ஒருத்தரை பார்த்தீங்கன்னா தப்பே பண்ண மாட்டேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி நேர்மையாகத்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றும் மிகப்பெரிய நல்ல மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்கய்யா. நம்ம எல்லாருமே தப்பு பண்ணிடுறதில்ல, எல்லாருமே வந்து ஒரு தவறியாக ஒரு நேர்மையற்ற முறையில் சம்பாரிச்சிடறதில்ல. நேர்மையற்ற முக வரையில் பணம் வந்தாலும் கூட அதை ஏற்றுக்காத ஒரு நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இந்த மாதிரியாக எதிலும் நேர்மையாக நல்லவர்களாக இருக்கக்கூடியவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும் சொல்லுங்க ஐயா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். உண்மைதான், நம்மள வந்து எப்படியும் 100ல 1000த்துல ஒருத்தர் அப்படி பார்க்கத்தான் செய்கிறோம். வெளிப்படையாகவே தான் நல்லவனாக இருக்கக்கூடிய தன்மைகள் ஒரு வழியை ஒன்று வந்தாலும் கூட உதறி தள்ளக்கூடிய அமைப்புகளை கொண்டவர்கள் நிச்சயமாக இருக்கிறார்கள். ஐயா இவர்களுடைய ஜாதகத்திற்கு உண்மையிலேயே நேர்மையான கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய குரு, சந்திரன், சூரியன் மற்றும் லக்னம் இந்த மூன்றோடு தொடர்பு கொண்டவர். ஒரு நிலையில அடுத்தடுத்து யோக தசைகள் மட்டுமே வரக்கூடிய அமைப்பு இருப்பதே மனசு அப்படியே நிறைவாக எனக்கு இருக்கிறது போருங்க, பெரிய ஆசையெல்லாம் வேண்டாம், ஒரு நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல குழந்தைகள், ஒரு சிறிய வேலை இருப்பது போதும், நான் பட்டினியெல்லாம் இருக்கலைங்க, ஏதோ எனக்கு பகவான் இவ்வளோதான் படி இழந்திருக்கிறார், இது எனக்கு போதும் என்கின்ற மாதிரியாக போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு ஒரு லெவல்ல நம்மளுடைய பழமொழி இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு காரணம் குருபார்த்த லக்னமாக குருபார்த்த ராசியாக இருக்கக்கூடிய அமைப்பு. விதி கதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சந்திரன், ராசி, சூரியன் போன்ற மூன்றுமே வந்து குருவின் பார்வையில். இதுல என்ன ஒண்ணுன்னா பங்கமற்ற குருவாக இருக்கணும். அப்படி இருக்கிறவர் ஒருவருக்கு நற்சூழல்கள்ல தாங்க வாழ்க்கையே அமையும். பெரிய அளவில் அவர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கலன்னா கூட முதல்ல 10 ரேங்க்குள்ள வந்திருப்பார். டக்குன்னு ஒரு 10 நாளில் ஒரு வேலை கிடைச்சிருக்கும். படித்து முடிச்சோடனே ஒரு 10 நாளில் வேலை கிடைச்சிருக்கும். 10 நாளில் வேலை கிடைச்சா ஒரு வாரத்துக்குள்ளே, ஒரு மாதத்துக்குள்ளே, ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு அழகிய ஒரு திருமண அமைப்புகள் வந்திருக்கும். ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே குழந்தை பாக்கியம். இந்த மாதிரி சீரான அமைப்புகளில் போய் திருட்டுத்தனம் எதுவுமே பண்ணாமல் வரப்போகின்ற திருட்டுத்தனத்தையும் அப்படியே உதறி தள்ளி எதிலும் நேர்மையான அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், அடுத்தவர்களுடைய வம்பு தும்புக்கு போகாதவங்க. இந்த மாதிரி ஆட்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க கூட்டுக்குள்ளதான் அவங்கவுங்க வாழ்க்கையை இது பண்ணிச்சிருப்பாங்களே தவிர, வேலை முடிஞ்சால் வீடு, வீட்டிலேருந்து கிளம்புனா வேலை, இந்த மாதிரியான தொழிலுக்கும் வேலைக்கும் அப்படியே சிறப்பான ஒரு அமைப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு இயல்பை கொண்டவர்களை பார்த்தீர்களேயானால், நான் சொல்றத மாதிரி இப்போ லக்னம் ராசி போன்ற அமைப்புகளோடு குரு பகவான் வலுத்து தொடர்பு கொண்டு அடுத்தடுத்து பாபத்துவம் எதுவுமே இல்லாத ஒரு சுபமான தசைகளாகவே வரும். ராகு சனி கூட சேராத ஒரு அமைப்பில் 1 5 9 இந்த மாதிரியான அமைப்புகளில் வரக்கூடிய தசா அமைப்புகளும் இருக்கும்போது பெரிய அளவில் பேராசை என்கின்ற அமைப்புகள் இல்லாமல், அடுத்தவரை பார்த்து பொறாமைப்படாமல், எதிர்த்த வீட்டுக்கார் கார் வச்சிருக்கிறாரு, நான் கார் வாங்கணும், இந்த மாதிரி பொறாமையும் இந்த மாதிரி எண்ணமும் வரும்போது தானே அந்த நேர்மையற்ற வழிகள்ல இருந்து விலகி கொஞ்சம் வேறு மாதிரியாக சம்பாதிக்கணுன்ற ஒரு அமைப்பு வந்துடுது. நமக்கு பைக்கு தாங்க கொடுப்பேன், நம்ம கார் வாங்கணும்னா என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு வகையில் முறையற்ற விதத்திலேயோ அல்லது அதிக விதத்திலேயோ கஷ்டப்பட்டோ உழைச்சோ இன்னொரு வகையில் காசு வந்தால் தானே கார் வாங்க முடியும். இந்த மாதிரியான நேர்மையற்ற விதத்தில் போகக்கூடியவர்களுடைய ஜாதகங்கள் எல்லாம் பெரும்பாலும் இந்த குரு பகவான் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது, அல்லது சனி செவ்வாய் போன்ற பாவர்கள், ராகு போன்ற பாவர்கள் லக்னத்தோடு தொடர்பு கொண்டவை போன்றவை இருக்கும். ஆகவே இந்த தலைப்பின் அடிப்படையில் நேர்மையாக இருப்பவர்கள் ராசி லக்னத்தை குரு பார்த்தவர்களாக மனசாட்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அதை அடுத்து அதை தொடர்கிறார்களா என்பது அந்த நேர்மையான தசாபுக்தி அமைப்புகள், நல்ல தசாபுக்தி அமைப்புகள் வருவதை பொறுத்து அவருடைய வாழ்க்கை அந்த நேர்மையான பயணத்திலே அப்படியே போய்கிட்டு இருக்கும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.